Hello friends, welcome to Priya Rajan lifestyle. Previous வீடியோல வந்து நாங்க வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு Pongal வச்ச வீடியோஸ் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, ப்ரீவியஸ்ல பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து எங்க வீட்ல Pongal அன்னைக்கு எங்க வீட்ல Pongal வச்சதும் அத்தை வீட்ல Pongal celebration எப்படி பண்ணாங்க அப்படிங்கிற வீடியோ தான் இதுல வந்து பார்க்க போறீங்க. இந்த வீடியோ வந்து தனி வீடியோ. அண்ட் then பாத்தீங்க அப்படின்னா வந்து அடுத்து மாட்டு Pongal அன்னைக்கும் காணும் Pongal அன்னைக்கும் என்னென்ன எங்க ஊர்ல வந்து ஒரு சில விளையாட்டு போட்டிகள், அந்த வீடியோவும் நீங்க வந்து அடுத்த வீடியோ நான் வந்து செப்பரேட்டா வந்து போடுறேன். எங்க சேனல் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. எது குறை நிறைகள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க சேனல் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அம்மாச்சி வந்து சாணம்லாம் தெளித்து மணம் வர மாதிரி இது பண்ணாங்க. என் தம்பி தான் என்ன பண்ணான், அதுக்கு ஃபுல்லாக வந்து கோலமாவை வச்சு வந்து பார்டர் கட்டி எல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வேலையுமே நாங்கள் வந்து ஷேர் பண்ணி தான் பண்ணுவோம். எங்கள் அம்மா வந்து உள்ளே வந்து கோலம்லாம் போட்டு எல்லாம் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அடுப்பு கட்டிக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருந்தாங்க. ரெடி ஆகிட்டு வந்து விளக்கு ஏற்றினேன். எங்கள் அம்மா தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு பிள்ளையார் வச்சு சாமி கும்பிடுவாங்க. பட் நான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிள்ளையார் தான் வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். எங்கள் மணி, கிஷோர் எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, என் தம்பி எல்லோரும் என்னை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி தாங்க நான் ட்ரெஸ்ஸே மாற்றினேன். ஏன்னா வந்து என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, கொஞ்சம் கண்டினியூட்டி இருக்காது, நீ ட்ரெஸ் மாற்றாத அப்படின்னு தான் சொன்னாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் ஒரு நியூ சாரீ தான் எப்போதுமே பொங்கலுக்கு வியர் பண்ணுவேன். அதனால் ஒரு நியூ கேரளா சாரீ ஒன்று இருந்தது, அதை தான் நான் வியர் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து தாத்தா தான் எது இது ஸ்டார்ட் பண்ணாலுமே, ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் எதுனாலும் வந்து எங்கள் தாத்தா தான் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் தாத்தாவை தான் எல்லாமே நாங்கள் வந்து பண்ண சொன்னோம். Pongal பானைக்கு மஞ்சள் கொத்து, அந்த இலை இதெல்லாம் வந்து கட்டி வந்து அவங்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என் தம்பி, என் ஹஸ்பண்டு எல்லாருமே நின்று பக்கத்தில் நின்றுட்டு எல்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து எங்கள் தாத்தா பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்கள தான் வந்து தேங்காய் நாங்கள் உடைக்க சொன்னோம். இல்லை அவங்க கை கொஞ்சம் முடியாது, கால் கொஞ்சம் நடக்க முடியாது அப்படிங்கிறதுனால வந்து என் ஹஸ்பண்ட் தான் வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தாத்தா தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அடுப்புலேருந்து அந்த நெருப்பு இதை எடுத்து அதுக்கப்புறம் அதுலேருந்து நாங்கள் வந்து சாம்பிராணி பவுடர் போட்டு தான் நாங்கள் வந்து எல்லாமே பண்ணுவோம். என் ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது எல்லாமே வந்து புதுசு தான், அவங்களுக்கு எதுவும் தெரியலை. எங்கள் தாத்தா தான் வந்து ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருந்தாங்க. தாத்தாவை தான் ஃபஸ்ட்டு வந்து Pongal பானை எல்லாமே நாங்கள் வைக்க சொன்னோம். ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்டை தான் வைக்க சொன்னாங்க. இல்லை இல்லை என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நீங்கள் தான்ப்பா வைக்கணும், நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த Pongal பானைக்கு வந்து சாம்பிராணிலாம் காமிச்சு வைக்க சொல்லிவிட்டு அது எங்கள் அம்மா வந்து எல்லாம் வச்சுட்டாங்க. ரெண்டு பானையுமே வச்சாச்சு. வச்சுட்டு எங்கள் அம்மா தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்கள் அம்மா செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அம்மாச்சியும் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க, இவன் வந்து கொஞ்சம் பார்த்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நானும் என் ஹஸ்பண்ட் தான் வந்து அந்த இது வந்து பற்ற வச்சோம். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து சூடம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இது பண்ணி அதுக்கப்புறம் தென்னை ஓலையெல்லாம் உள்ளே வச்சு ஸோ Pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பானையை நல்லா ஹீட் பண்ணிடுவோம். ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் தாத்தா வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து இந்த தண்ணியெல்லாம் ஊற்றுவோம். அந்த அதாவது தண்ணின்னா வந்து அதை வந்து பாலுன்னு சொல்லுவாங்க. என்னென்னா அரிசி களைஞ்ச தண்ணி, அந்த தண்ணி தான் நாங்கள் வந்து ஊற்றி வந்து நாங்கள் வைப்போம். எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பு எரிக்க ஸ்டார்ட் பண்ணோம். பட் என்னாலையும் அவங்களாலையும் புகை நிற்க முடியல. ஏன்னா காலையிலையும் கோயிலில் Pongal வச்சுட்டு வந்துட்டோமா, ரொம்ப ஒரு மாதிரி அங்கேயுமே ஒரு மாதிரி வெயில் ரொம்ப புகை ரொம்ப ஒரு மாதிரி இதாக தான் இருந்தது. அதனால் இங்கேயும் நாங்கள் நிற்கல, வெளியில் நின்று நாங்கள் சும்மா பார்த்துட்டு இருந்தோம். அம்மாச்சி அம்மா தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அதுதான் அவங்க தான் வந்து பண்ணாங்க. எங்கள் தாத்தா வந்து பானையை நல்லா சுண்டி பார்த்துட்டு அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து ஊற்றுறாங்க. அதை தான் வந்து எங்கள் ஊர் சைடு வந்து பால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா நாங்கள் அடுப்பெரிக்கும் போது வந்து அந்த பானை வந்து பொங்கி வந்துடும். அதை நீங்களே பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் நல்லா வந்து அந்த பால் வந்து பொங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நானே என் ஹஸ்பண்டும் வந்து எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அத்தை வீட்டுக்கு போனோம். அத்தை வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதே சேம் ப்ரொசீஜர் தான். அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து எங்கள் அத்தையோட மாமனார் மாமியார் தான் ஃபஸ்ட்டு வந்து எல்லா ப்ரொசீஜரும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் இந்த மாதிரி சென்டரில் கரும்பு கட்ட மாட்டோம். ஆனால் எங்கள் அத்தை வீட்டில் எல்லாருமே வந்து இந்த மாதிரி சென்டரில் கரும்பு கட்டி அதுக்கப்புறம் உள்ள சென்டரில் பானை வச்சு அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணுவாங்க. எங்கள் அத்தையோட மாமனார் மாமியார் தான் வந்து இந்த பால் ஊற்றுறது எல்லாமே வந்து அவங்க தான் வந்து பண்ணுவாங்க.
விடியாடா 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 விடியாடா.
நாங்கள் மாரியம்மன் கோயில் போயிட்டு அத்தை வீட்டுக்கு போயிட்டு வீடியோலாம் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே வீட்டில் Pongal ரெடியாக வச்சு முடிச்சிட்டாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு வெயிட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு வழியாக சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரெண்டு இலை போட்டு ஒரு இலையில ஸ்வீட் Pongal, ஒரு இலையில வெண்பொங்கல், வீட்டில் ரெடி பண்ண கூட்டு, பொரியல், பாயாசம், வறுவல், ரசம், தயிர் எல்லாமே ஒரு இலையில வச்சு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிடலான்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டா ஒருத்தனை காணும். கிஷோரை காணும், மணியை காணும், பிரவீனை காணும். அவன் அவனும் ஃபோனை வச்சு ஒரு இடத்துல நோண்டிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் டென்ஷன் பண்ணிட்டானுங்க என்னைய. எல்லாரையும் கொஞ்சம் கத்தி சத்தம் போட்டு வர வச்சுட்டு அசம்பிள் பண்ணிவிட்டு சாமி கும்பிட ரெடி பண்ணியாச்சு. தீபாராதனை எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு தீபாராதனை எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு சூடம் எடுத்து வச்சுட்டு சூடத்தை ஏற்றி எங்கள் அப்பாவை காமிக்க சொன்னேன். எங்கள் அப்பா சொன்னார், இல்லை இல்லை நீனே காமி அப்படின்னு சொன்னார். இல்லைப்பா நீங்களே காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை மெதுவாக கையை பிடிச்சி இந்த பக்கம் வர வச்சுட்டு காமிக்க சொல்லிட்டேன். அவர் தான் தீபாராதனை காமிச்சு எல்லாருக்கும் ப்ளஸ் பண்ணார். கும்பிடுங்கடா.
அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டோம். செம்ம ஹாப்பியாக இருந்தது அன்றைக்கி டேவே வந்து சூப்பராக இருந்தது. ஏன்னா காலையில் வந்து நாங்கள் கோயிலில் போயிட்டு எங்கள் குலதெய்வ கோயிலில் போயிட்டு Pongal வச்சுட்டு வந்தது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வீட்டில் Pongal வச்சது. அதுக்கப்புறம் எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில் போனது, அதுக்கப்புறம் பிள்ளையார் கோயில் போனது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து செம்ம ஹாப்பியாக இருந்தது. எங்கள் தாத்தா தான் வந்து எல்லாருக்கும் வந்து தீபாராதனையெல்லாம் காமிச்சு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாச்சி வந்து துண்ணூர் பூசி விட்டாங்க. எல்லா தாத்தாவும் அம்மாச்சியும் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து திருநீர் பூசி விட்டாங்க. எல்லாருக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. ரொம்ப பிளெஸ்டு ஃபீலாக இருந்தது. செம்ம ஹாப்பியாகவும் இருந்தது அன்றைக்கி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாம் நாங்கள் வந்து உள்ள வீட்டுக்குள்ளேயும் சாமி கும்பிட்றதுக்காண்டி எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ண சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து விளக்கு எல்லாம் எல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். நான், எங்கள் அத்தை, எங்கள் அம்மா, அம்மாச்சி, நாங்கள் நாலு பேரும் தான் வந்து எல்லாம் வந்து எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு வீட்டுக்குள்ளேயும் வந்து சாமி ரூம்லேயும் வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து எல்லாம் நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த வேலையை வந்து நாங்கள் அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் அம்மாச்சியும் தாத்தாவும் வந்து எல்லாருக்கும் வந்து ப்ளெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து இதே மாதிரி வீட்லேயும் நாங்கள் போய் சாமி கும்பிடணும். உள்ளேயும் போய் சாமி ரூம்லேயும் நாங்கள் போய்ட்டு சாமி கும்பிடணும். அதுக்காண்டி என்ன பண்ணோம் அப்படின்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு விளக்கு எல்லாத்தையும் எப்படி நாங்கள் வெளியில் எப்படி சாமி கும்பிட்டோமோ அதே மாதிரி உள்ளேயும் போய்ட்டு அரேஞ்ச் பண்ணோம். ஃபஸ்ட் நானும் எங்கள் அத்தையும் வந்து உள்ளே வந்து விளக்கு எடுத்துகிட்டு போனோம். நானும் எங்கள் அத்தையும் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஃபுட்டெல்லாம் அந்த இலையும் எடுத்துகிட்டு போய் உள்ளே கொண்டு போய் வைக்கணும். அதை எங்களால் வந்து என்ன பண்ணேன், கையால் ஃபஸ்ட்டு கையில் எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்த்தோம். பட் அதான் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து சொலகை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து அந்த ரெண்டு இலையும் உள்ளே வச்சு அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். நீங்களே பாருங்கள், ஒவ்வொன்றா தான் நாங்கள் ஒவ்வொரு திங்ஸாக தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். தீப தீபம் காமிக்கிறதுலேருந்து எல்லாமே நாங்கள் ஒவ்வொன்றா தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் உள்ளேயும் வந்து எங்கள் தாத்தா தான் வந்து எல்லாமே வந்து பண்ணாங்க. வீட்லேயும் நாங்கள் ரொம்ப சா இதாக வந்து சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னென்ன அப்படின்னா வந்து அடுப்புக்கு வந்து சோறு ஊட்டணும். அது ஒரு ப்ரொசீஜர் இங்கே இருக்குது. பட் ஆனால் எப்படின்னா என்ன தான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் பண்ண சொன்னாங்க, நீ தான் போய் பண்ணணும், நீ பண்ணு அப்படின்னு வந்து சொன்னாங்க. பட் எனக்கு இது முன்ன பின்ன பழக்கமே இல்லை. ஓகே நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ எடு, எங்கள் அம்மா சொன்னாங்க நீ எடுத்துகிட்டு வா நான் சொல்கிறேன் எப்படிங்கிறத பண் சொல்கிறேன் அப்படின்னு வந்து எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து நான் எடுத்துகிட்டு போனேன். அந்த சாப்பாடு கொஞ்சம், சக்கரை Pongal கொஞ்சம், வெண்பொங்கல் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து டக்குன்னு என்ன பண்ணிட்டேன்னா அடுப்புக்குள்ளே வந்து போட்டுட்டேன். அந்த சாதத்தை வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து அடுப்புக்குள்ளே வந்து போட்டுட்டேன். எனக்கு என்ன தெரியல அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் என் ஹஸ்பண்ட் திட்டிட்டு அப்படி பண்ணக்கூடாது, நீ வந்து இப்படி சுற்றி அந்த அடுப்பை வந்து சுற்றிட்டு அந்த ஒவ்வொரு அந்த அடுப்பு கட்டி மேலேயும் ஒவ்வொன்றா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு என்னங்க பண்ணுறது, எனக்கு தெரிஞ்சால் தானே என்ன பண்ண முடியும், எனக்கு தெரில, இது முன்ன பின்ன பண்ணி எனக்கு பழக்கம் இல்லை. அதனால வந்து நாங்கள் வந்து நான் வந்து பண்ணேன். அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகே இப்படி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாங்கள் என்னென்னா ஃபேமிலியாக உட்காந்து எல்லோரும் வந்து Pongal சாப்பிட்டோம். செம்ம ஹாப்பியாக இருந்தது. எல்லாருமே உட்காந்துட்டோம். ஏன்னா சரியான பசி வேறு. ஃபைவ் தேர்ட்டிலேருந்து எல்லாருக்குமே சரியான ஒர்க்கு அது இது நாங்கள் வேலை பார்த்துட்டே அப்படியே ஓடிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். சரியான ஒர்க்கு, சரியான பசி. எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பொங்கலும் சரி அந்த வெண்பொங்கலும் சரி ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாம்பார், பொரியல் எல்லாருமே எல்லாமே வச்சுருந்தாங்க. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இதில் வேறு கிஷோருக்கும் மணிக்கு வேறு சண்டை வேறு, நான் தான் உங்கள் பக்கத்தில் உட்காருவேன், நான் தான் உங்கள் பக்கத்தில் உட்காருவேன். எல்லோரும் உட்காந்து பொங்கலை நல்லா.
இன்னும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். Until then, bye.